ராஜாவோட வருகைக்காக அந்த ஜனங்க காத்துட்டு இருந்தாங்க. அந்த நாளும் வந்தது. ராஜா திரும்பி வந்தார்.
எது யார் வாழ்க்கையில எப்ப கிடைக்கணும்னு இருக்கோ அது அது அப்பப்ப கிடைக்கும்மா. எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் எழுதி வச்சிருப்பான். அது அந்த நேரத்துல தாம்மா கிடைக்கும். அதுக்காக நம்ம சோர்ந்து போயிடக்கூடாது. உழைச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்த நாள் எந்திரிப்போங்கிற நம்பிக்கையில தானே தினமும் தூங்குறோம். அதே மாதிரி ஒரு நாள் ஜெயிப்போங்கிற நம்பிக்கையில ஓடிக்கிட்டே இருக்கணும். சில பேருக்கு வெற்றி பக்கத்துல இருக்கும், சில பேருக்கு மிகப்பெரிய தேடுதலுக்கு அப்புறம் கிடைக்கும். ஆனா உண்மையா உழைச்சா ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்குமா.
நான் பாட்டுக்கு நிம்மதியா ஆடிட்டு பாடிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்படி பிடிப்பே இல்லாம என்ன பைத்தியக்காரன் மாதிரி சுத்த விட்டியே. தப்பு பண்றவன்லாம் நல்லா வாழ வச்சுட்டு இப்படி எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கறியா? ஏம்பா டேய், என்னதாண்டா உன் நாடகம்?
தூங்கி எழும்போது வர முதல் நினைவு நீதான். தூங்கும்போது வர கடைசி நினைவும் நீதான். நிரந்தரமா தூங்கினாலும் இறுதியா நினைக்கிறது ஒன்ன மட்டும்தான்.
உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி? நீதான் என் சந்நிதி.